5 line நீளம் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற காணொலி என்ன அப்படின்னா, குண்டு மல்லி எப்படி கட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் ஊர் பக்கம் இது வந்து குண்டு மல்லி அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இது கடையில் வாங்கின பூ தான். பாருங்கள், நூல் நீட்டாக எடுத்து ரெண்டு நூல் மட்டும் சேர்த்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கணும். மூணு நூல் நீட்டாக வர மாதிரி இருக்கணும். பாருங்கள், இப்போ நான் வந்து ரெண்டு நூல் சேர்த்து மட்டும் முடிச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நீட்டாக நூல் இருக்குங்களா? இப்போ அந்த ரெண்டு நூலுக்கு நடுவில் பூ வைக்கணும். பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி தான் பூ வைக்கணும். நம்ம ஏற்கனவே கட்டினது வந்து ஒரு மாடல், அதுவும் ஈஸி தான், இதுவும் ஈஸி தான். ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் அழகாக பூ கட்டி வச்சுட்டு போகலாம். நீங்கள் தினமும் கட்டுற மாதிரி கட்டுறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி விதவிதமாக பூ கட்டினீங்க அப்படின்னா, நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போனீங்க அப்படின்னா பார்க்குறவங்க கேட்பாங்க, எப்படிங்க நீங்கள் இந்த பூ கட்டினீங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் சொல்லலாம், நான் இந்த மாதிரி தான் இந்த வீடியோ பார்த்து கட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னு. பாருங்கள், ஒவ்வொரு தடவை நம்ம வைக்கும் போதும் இதே மாதிரி தான் கட்டணும். நீங்கள் இந்த பூ ஒன்று ஒன்றா கட்ட கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ரெண்டாகவும் வச்சு நீங்கள் இந்த மாதிரி கட்டலாம். இந்த மாதிரி தான் வைக்கணும். ரொம்பவே அழகாக இருக்கும் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா. குட்டியாக முடி இருக்கும். பூ வந்து சாதாரணமாக பூ வச்சோம் அப்படின்னா நீட்டாக இழுத்துட்டு வந்துடும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சிங்கன்னா நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அந்த மாதிரியே இருக்கும் அழகாக. நேரம் எடுக்கும், ரொம்ப லேட்டாகும் அப்படிலாம் நினைக்காதீங்க. ரொம்பவே ஈஸி தான், சீக்கிரமாகவே கட்டிடலாம். மறக்காமல் நீங்களும் இதேமாரி ஒரு தடவை கட்டி பாருங்கள். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. டாடா.